தமிழ்நாடு அரசுடைய விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள்தான் நம்மோடு இணைகிறார் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கே புல் தான் இந்த திரைத்துறையில ஒரு பிரபலமான நடிகரா இருந்து அவர் நடிச்சிருக்க நீ

சேலத்துல வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி இரண்டாவது மாநில மாநாடு எல்லா ஏற்பாடும் மூணு மாசமா தொடர்ந்து பெரிய உழைப்பு திடீர்னு மழை வந்ததுனால ஒரு வாரம் அப்படியே தலைவர் வந்து தல்விக்கு சொன்னாரு பெரிய பாதிப்பு இருக்கு இப்ப வந்து மாநாடு சொல்லிக்கிட்டு தெரியுதா சேலத்துல வந்து தவறாத மாநாடு நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு போறேன் அங்க இருந்து தூத்துக்குடி நெல்லையில மிகப்பெரிய ஒரு வெள்ளம் அப்படின்னா உடனே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மாநாட்டையும் கேன்சல் பண்ணிட்டு அங்க போய்

அதே போல இப்போ முதலமைச்சருக்கும் அவனுடைய கடுமையான உழைப்பு அதே போல இப்போ முதலமைச்சருக்கும் அவனுடைய கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அவருடைய ஸ்ட்ரென்த் அது அப்படின்னு பார்க்கிறாங்க அப்படி அமைச்சர் உதயநிதியோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு அவர் எதை நினைக்கிறார் என்ன தலைவரை பார்த்து உழைக்க முயற்சிக்கிறேன் அவரை பார்த்து அவருடைய உழைப்புல ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் முப்பது சதவீதம் பண்ண அதுவே நான் ஒரு பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன் அதுக்கு அதற்காக நான் ஓடிட்டு இருக்கிறேன் இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்றது எனக்கு அது உடன்பாடு கிடையாது கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான் அது ஒரே கலைஞர் தான் நானும் அதை ஒப்பிட்ட அளவுல கேட்கல ஒவ்வொருத்தருக்கு ஒரு திறன் இருக்கிற மாதிரி உங்க திறன் என்ன அப்படின்னு நீங்க நம்புறீங்கன்னு தெரிஞ்சுக்கதான் விரும்பினேன் லெமன் இன் இந்த ஸ்பூன் மியூசிக்கல் சேர் சிங்கிங் டான்சிங் மிமிக்ரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயே அது வந்து அந்த ஒரு எனக்கு அந்த பழக்கம் ஆயிடுச்சு போனோடனே அவங்க கிட்ட போய் உட்காந்து பேசுறது டேரக்டா என்னுடைய பேச்சுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய பரப்புரை எல்லாம் பாத்தீங்கன்னா எதுகை மோனியில பேசுறது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலும் ஸ்டாலும் எனும்

நீ ரொம்ப பேசுற ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நிகழ்ச்சியில ஐநூறு பேர் கூட வராதனால திமுக கடுமையான கோபத்துல இருக்காங்க இப்போ அவன் கேட்டான தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இல்லை சொல்லுற குறுகிய காலத்துல இரண்டு முறை பிரதமரோட சந்திப்பு சொல்றமா சொல்றேன் ஒரு முறை சென்னைக்கு வந்தாரு முதலமைச்சர் வந்து என்ன வந்து கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினாரு என்னுடைய மகன் அப்ப மோடி அவர்கள் வந்து நீ டெல்லிக்கு வந்தா நீ என்ன பாக்கணும் அப்படின்னு சொன்னார் போல ஓலம் ஓலா ஓலா ஓலம்மா அங்க டெல்லியில ஒரு திருமண நிகழ்ச்சி அந்த திருமணத்துக்காக நான் போயிருந்தேன் போயிட்டா போ சரி பிரைம் மினிஸ்டர் டேட் கரெக்டாக என்ன கேட்பாங்க கேட்ட கொடுத்துட்டாரு போய் பார்த்துட்டு ஒரு ப இருபது நிமிஷம் நான் பேசுனார் என்கிட்ட எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது ஆரம்பத்துல தான் நம்பல நம்பனாதான் சோறு போடனே தாத்தா சொன்னார் அதுலேருந்து நம்பிவிட்டேன் நானும் வந்து செண்டமுறை போகும்போது நான் வந்து நீட் தேர்வை வந்து பற்றிய இந்த செய்ய கோர்ட்டு கே கேஸு நாங்கள் வந்து சட்டப்படி நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீட்டை பற்றி பேசுவோம் போன வாட்டி சொல்றதெல்லாம் உண்மையா என்னைய கேனத்தில் மாப்பிடிக்கிட்டீங்க உண்மையிலாம் பையன் சொல்றாங்க அப்புறம் இந்த முறை கேலோ இந்தியா கேம்ஸ் இந்த முறை தமிழ்நாட்டுக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தோம் அதற்கு ஒரு அனுமதி கொடுத்துருந்தாங்க அவர் மாம்ஸ்சு மாப்

சேனலை செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமண்டில் போடவும் அப்புறம் பறக்காமல் போட்டுறதை